வணக்கம் கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள், தட்சிணாயன காலம், பஞ்சமி திதி, உத்திர நட்சத்திரம், சந்திராஷ்டமம் கும்பராசிக்கு. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் செவ்வாயும் சந்திரனும். செவ்வாய் நேரடியாக சனி பார்வை, சனி செவ்வாய் பார்வை கன்னிராசிக்கு நல்லது தருமா என்பதை பதிவில் பார்ப்போம். அடுத்து ஆறில் ராகு, ஏழாம் இடத்தில் சனி, மிதுனத்தில் ஜீவனஸ்தானத்தில் குரு சுக்கிரன், இரண்டு குருமார்கள் குருவும் சுக்கிரனும் தனுசு ராசியை பார்க்கிறார்கள். தனுசு ராசி தனுசு ராசி என்பது உங்களின் சுகஸ்தானம், வீடு மனைஸ்தானம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அடுத்து பதினொன்னில் புதன் சூரியன், விரியாதிபதியோடு புதன் பகவான் ராசிக்கு அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி ஒன்றாக இணைந்துள்ளார். பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம, குருபியோ நம. கன்னிராசிக்கான பதிவு தான் இது. இந்த கன்னிராசியில் அஸ்தம், உத்திரம், சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த அஸ்தம் வந்து சந்திர பகவானு, உத்திரம் வந்து சூரிய பகவானு, சித்திரை வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் தான் இப்போது கன்னிக்கு மூன்று எட்டு என சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிபதி. இவர் வந்து அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க. இப்ப ஏற்பட்ட அஷ்டமாதிபதி வந்து கன்னியில வந்து பயிற்சியா இருக்காரு. இது ஒரு புலிப்பாணி புக்கில் இது ஒன்று இருக்குங்க. கன்னியில் செவ்வாய் கடலும் வற்றும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிலையில இது கன்னிக்கு இந்த செவ்வாயுடைய பயிற்சி எப்படி இருக்கும், மாணவ மாணவிகளுக்கு இந்த பயிற்சி இவர்களுக்கு வந்து நன்மையா முடியுமா என்னன்னு சொல்லிட்டு விரிவான பலனை தரத்துக்காக ஐயா காத்திருக்காரு. அவருக்கு ஒரு ஜோதிட வணக்கத்தை சொல்லிக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம். அதாவது கன்னியில் செவ்வாய் கடலும் மற்றும் என்பார்கள். அட்டமாதிபதி கன்னிராசிக்கு. கோபம் வரும், குறைத்து விடுங்கள். செவ்வாய் என்பது உறவுக்கார ராசி. மகன், மகள், மனைவி, சகோதர சகோதரி, மனைவி கலத்திரஸ்தானம் என்று சொல்லுவாங்க. கணவன் மனைவி ஒன்றாக கலந்து விட்டால் இரு ரத்தங்களும் ஒன்றாக கலந்து விடுகிறது. அதனால அந்த உறவு, கூட பிறந்தவங்க அல்லது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், உணவு தொழில் செய்பவர்கள், மருத்துவர்கள், அரசாங்க பணியில் இருப்பவர்கள், காவல்துறை காவல்துறை அடுத்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி போன்ற அனைத்து துறையிலும் இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் அவர்களுக்கு நன்றாக இருக்க வேண்டும். செவ்வாய் கிரகம் தற்போது கன்னி ராசியில் உள்ளது. கன்னி ராசியின் மீது சனி பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்தில் சனி, கண்டக சனி. மாணவ மாணவிகளுக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் அவர்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்றால் நன்றாக படிக்க வேண்டும். படிப்பில் எந்த பிரச்சனையும் இருக்க இருக்கக்கூடாது என்றால் அவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் குரு பகவானையும் இரண்டுமே பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் என்றால் ஆசிரியர், புதன் என்றால் ஒருவர் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் புதன் அறிவு கிரகம். அந்த அறிவு கிரகம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது. ஆகையால் மாணவ மாணவிகள் புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும், குரு பகவான் குரு பகவான் மறைந்திருக்கிறார். குரு பகவான் பத்தில் குரு பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அது சில வேலை செய்யறதுல சில சிக்கல்கள் தாமாக தேடி வரும். அது வராமல் இருக்க குரு பகவானை வழிபடுவது நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்தமட்டில் வெற்றியை கொடுக்கும்.
ஒரு கன்னிராசி வியாபாரி ஒன்று நேற்று ஒரு வியாபாரம் பண்ணியிருக்காருங்க. அவர் வந்து ஒரு லாபம், ஒரு வேலை செய்யணும், ஒரு வியாபாரம் பண்ணோம்னா ஒரு ரூபா லாபம் வர்றதுக்கு தான் வியாபாரத்துக்கே வைக்கிறாங்க. அது வந்து கண் எதிர்க்கே பார்க்குறாரு. அந்த வியாபாரம் முடித்தார், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வரும்னு நினைச்சாருங்க. கடைசியில் அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நஷ்டமே வந்தது. இது ஏழு இருக்க சனி டைரக்டாக கன்னிராசியை பார்க்கறதுனால இந்த கன்னிராசினியருக்கு இந்த நஷ்டம் வந்ததுதாங்க.
ஒரு காய்கறி வியாபாரி ரெண்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முதலீடு போட்டு அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா மேலே அசலுக்கு மேலே நஷ்டமாகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
கண்டகசனி இது வியாபாரத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏழில் சனி இருக்கும்போது ஏதாவது ஒரு நிம்மதியை கெடுக்கும். ஒரு சிலருக்கு பணம் மூலமாக நிம்மதியை கெடுக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் மூலமாக நிம்மதியை கெடுக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள், பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும். சில நேரங்களில் இது சனியோட பார்வை உங்கள் ராசியின் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. சனி நீதிமான், அவர் தான் வந்து பிரபஞ்சத்துக்கே வந்து அதி அதாவது கர்ம கர்ம வினைகளை நீக்கக்கூடிய தர்மராஜா என்று சொல்வார்கள் அவரை. அவரோட பார்வை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு தெரியாது, நம்ம எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டோம், நியாயமாக நம்ம இருந்திருப்போம். ஆனால் நமக்கு கெட்ட பேர், நமக்கு தேவையில்லாமல் நஷ்டங்கள், யாரோ யாரோ அப்பா அம்மா செஞ்ச பாவத்துக்கு பிள்ளையாக பிறந்து நான் எந்த பாவமும் செய்யலை, ஆனால் எப்படி நான் ஏன் கஷ்டப்படுறேன் கன்னிராசியில் பிறந்து அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. இப்போ சனி பார்வை நேரடியாக உள்ளதால் நீங்கள் பேச வேண்டிய வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நயமாக பேசணும். நயமாக பேசணும், அன்பாக பேசணும். ஏன்னா அது நிம்மதியை கெடுத்து விடும். ஏழாம் இடம் வேலை செய்யும் இடத்தில் எந்த பக்கம் குழி தோண்டுவாங்க தெரியாது. நீங்கள் பாட்டு உட்கார்ந்து இருப்பீங்க, உங்கள் காலு கீழே குழி குழி தோண்டினே இருப்பாங்க நிறைய பேர்கள். அது வேலை செய்கிற இடத்துல நடக்கும், குடும்பத்தில் நடக்கும். ரொம்ப நம்பிக்கை வைத்த நபர்கள் மீ நபர்கள் மூலமும் உங்களுக்கு நடக்கக்கூடும். கவனமாக இருங்கள். இதுக்கு என்ன செய்யணும்? இப்படி குழி தோன்றாங்கன்னும் போது நம்ம என்ன செய்யணும்? சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த தோஷம் விலகும். சனி உங்களுக்கு நன்மையே செய்வார். ஏழாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது தொழில் நன்றாக நடக்குமா? செவ்வாய் வர வந்துருச்சே, கண்ணு கடலும் வத்தும்னா கடல் எங்கன்னா வத்தி பார்த்துருக்குமா? யாரும் பார்த்ததில்லை. ஆனால் கடல் உள்வாங்கி பார்த்துருக்கலாம் திருச்செந்தூர் கோயிலில். ஆனால் கடல் வத்தும்னா அப்போது கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எந்த விஷயத்திலும் அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, பொறுமை, நிதானம் இதையெல்லாம் கலந்து சிலரிடம் பேசுங்கள். குடும்பத்திலோ எல்லா இடத்திலும் பேசும் பொழுது அது நன்மை தரும். வியாபார இடத்துல பேசும்போது சில இடத்துல தேவையில்லாத வியாபாரம்லாம் கட்டாயிடும். நஷ்டம் ஒரு வாட்டி பார்த்துட்டா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நஷ்டம் வியாபாரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல முறை லாபம் வரும், பல முறை ஒரு முறை ரெண்டு முறை நஷ்டம் வரும். அந்த அதை சுதாரிச்சிக்கலாம். அதனால் செவ்வாய் பகவான் யார் என்றால் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தை வழிபடுவது. முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு செவ்வாய் கிரகம் என்றாலே அதற்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அரளிப்பூ வைத்து முழு தோவரை பருப்பு, செவ்வாய் கிரகத்தின் தானியம் அது, அந்த தானியத்தை வைத்து வழிபடுவது நல்லது. கோபத்தை நாம அப்படியே இந்த கிரகம் கோப கிரகம் என்ன செய்யணும்னா அப்படியே உடம்புல முகத்துல காமிச்சுனே இருக்கும். பொண்டாட்டி எப்போ ஏதாவது தப்பு செய்வாங்க, கணவர் எப்போ ஏதாவது தப்பு செய்வாங்க, கூட பிறந்தவங்க எங்கே ஏதாவது ஒன்று பேசினா இவங்களை வச்சு வாங்கிடலாம், பழைய கரம் பழைய பழைய பழி வாங்குறது எல்லாத்தையும் வச்சு பே பண்ணிடலாம் அப்படின்னு காத்துன்னு இருப்பாங்க. அதனால செவ்வாயும் சனியும் யுத்த கிரகங்கள், போர் கிரகங்கள் ரெண்டுமே. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு சமாதானமாக அமைதியாக, ஏற்கனவே பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி உள்ள நீங்கள் மீண்டும் மேலும் மேலும் பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்க முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் சனீஸ்வர பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இந்த ஒரு மாதம் செவ்வாய் இருப்பார். இந்த ஒரு மாதம் வரைக்கும் கவனமாக இருங்க. அது ஏற்கனவே சனி வந்து சனி வந்து மெல்ல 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 ஏதாவது நான் இஎம்ஐ கட்டியே வீணாக போனேன், எனக்கு கடன் தொல்லை நிறைய ஆகிப்போச்சு, என்னால் சமி சமாளிக்கவே முடியல, என்னால் உயிர் வாழவே முடியல அப்படின்னு பல பேர் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து கடவுளை வழிபடும் பொழுது அதற்கு யோகம் உண்டாகும். ஜோதிடம் என்பது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி. அது அது ஒரு ச ஜோதிட சாஸ்திரம் கல்வி அது. அப்போது தன்னம்பிக்கையோடு உங்கள் முயற்சிகளை தொடருங்க. ஜோசியம் பார்த்தா வாழ்க்கையில் மாறிடாது. ஜோசியம் பார்த்தா வந்து நம்ம கோட்டீஸ்வரன் ஆக முடியாது. எதிர்காலம் எப்படி இருக்கும், கடந்த காலம் நாம் எப்படியெல்லாம் தப்பு செய்திருக்கிறோம், எதனால் நடந்தது, எந்த கிரகத்தால் நடந்தது, இந்த கிரகங்கள் இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு நன்மை தரும் தருமா, இல்லை நம்ம இந்த சமயத்தில் ஒரு பெரிய தொழில் தொழில் வியாபாரம் பெரிய முதலீடு செஞ்சு அதில் ஜெயிக்க முடியுமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது தான் ஜோதிடம். அதனால் வந்து ஜோசியத்தை ஓரளவுக்கு நம்புங்கள். உங்கள் மீது நீங்கள் தன்னம்பிக்கை வைத்து உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
கன்னிராசி நேயர் ஒருத்தர் வந்து பெரம்பூர்ல ஒரு எண்பது லட்ச ரூபா லோன் வாங்கி வீடு வாங்கிட்டாருங்க. ரெண்டரை கோடி ரூபாய் வீடுன்னு சொல்லிட்டு வாங்கி அது கட்டி இந்த சனி பயிற்சிக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டாருங்க. இப்போ எட்டு மாதம் இஎம்ஐ கட்டல நான், மாதத்துக்கு எண்பதாயிரம் ரூபா. இது போட்ட உடனே அசலும் வட்டியும் வட்டியும் அசலும் சேர்த்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் எட்டு மாதத்துக்கு எட்டு லட்ச ரூபாய் ஆயிடுச்சுங்க. இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா காம்பவுண்டு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டாங்க. இப்போ நான் அந்த வீட்டில் வாடகையும் கிடையாது, யாருக்கும் வாடகையும் விடலை.
ப்ளீஸ் ப்ளீஸ் விட்டுருக்காரு.
அவன் லீஸு கொடுத்துருக்காரு, இவர் இருக்காரு. பட்டு இருக்கிறது எல்லாத்தையும் விற்று இவர் இடத்தையும் வாங்கிட்டாரு. இவருக்கு வேற எதுவும் வருமானமும் இல்லை. இந்த நேரம் பார்த்து அவருடைய ரிலேஷன் ஒருத்தர் வந்து இவருடைய கொடுத்த காசை கேட்குறாங்க.
ம்
இவர் சம்பளமும் போயிடுச்சு. இதனால வந்து நான் இந்த வீ எட்டு மாசத்துலேயே வீடு வித்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மன கஷ்டத்துல இருக்காருங்க இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திர நேயர்.
ம் ம் அவர் குரு தசை நடக்குது அவருக்கு.
ஆமா,
இந்த குரு தசை வந்து சனி, அதாவது கன்னிராசியை பொறுத்த மட்டில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள சிலருக்கு மட்டும்தான் நன்மை செய்யும். குரு தசையில் இவர் பார்த்தீங்கன்னா ராகு தசையில் நிறைய சம்பாதிச்சார். நிறைய சம்பாதிச்சு ஒரு ஒரு அறுபது ஏழு லட்ச ரூபா சேஃப்டி ப கையில் வச்சுருக்காரு. மாதம் மாதம் மூணு லட்ச ரூபா சம்பளம். அந்த அதன் அடிப்படையில் அவர் போயிட்டு நேராக சரி ஒரு இந்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல இடத்துல பண்ணலாமன்னா தப்பு செய்கிறோம். நம்ம தப்பு செஞ்சு நம்ம கிரகத்தில் கிரகத்து மேலே பழிய போடுறோம். நம்ம கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சக்தி உள்ளபடி தான் வீடு வாங்கணும். அதாவது வந்து இப்போ ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கையில் வச்சுருக்காருன்னா இவரோட முயற்சிகள் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினா இவருக்கு வந்து கரெக்டாக அது மிச்சம் இருக்க நாற்பது லட்சத்தை வந்து பேங்க்கில் லோன் போட்டு வாங்கலாம், அது மாதம் மாதம் கட்டின்னு வரலாம். இவருக்கு என்ன ப்ராப்ளம் ஆச்சு பார்த்து பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற இடத்துல அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இவர் இதுக்கு மறுபடியும் வேலை தேடும் பொழுது அந்த முதல் வாங்கின சம்பளம் அவருக்கு கிடைக்கல. அப்படியே சம்பளம் குறைஞ்சிடுச்சு சம்பளம் குறைஞ்சிடுச்சு சம்பளம் குறைஞ்ச உடனே இவர் குடும்பம் நடத்தணும். இவர் இவரோட அந்த ரெண்டரை கோடி ரூபா கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு, கையில் வெறும் ஐம்பது லட்சம் தான் மிச்சம், ரெண்டு கோடி ரூபா. பெரிய தவறு. எப்பயுமே தயவு செஞ்சு வீடு வாங்குறீங்கன்னா உங்கள்கிட்ட இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் இருக்குதுன்னா ஐம்பது லட்சம் வீடு வாங்குங்க, பரவாயில்ல, அதை சமாளிச்சிடலாம். ஆனால் தயவு செஞ்சு இருபத்தஞ்சி லட்சம் வச்சுக்கிட்டு ரெண்டரை கோடி மூணு கோடி வீடுலாம் வாங்காதீங்க. அதை விட அந்த பணத்தை பேங்க்கில் டெபாசிட் பண்ணிவிட்டு அது மாதம் மாதம் வட்டி வர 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 மேலும் மேலும் சம்பாரிச்சு சம்பாரித்து அந்த பணத்தை ஒன்றுக்கு மூணு மடங்காக மூணு மடங்காக சம்பாரிச்சிட்ட பிறகு அதில் வீடு வாங்குங்க. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு இந்த இந்த இளைஞர்கள் இருபத்தி மூணு வயசு இருபத்தி ரெண்டு வயசில் இப்போ காலேஜை படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. போகும்போது அந்த வருமானம் வருது. அந்த வருமானத்துக்கு மீறி எல்லா விஷயங்களும் இஎம்ஐ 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 கடன் என்ற இஎம்ஐ வந்து கடன் என்ற இஎம்ஐக்கும் கடனுக்கும் ரொம்ப சொந்தம் போல் அதில் மாட்டிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டம் கஷ்டப்படுறாங்க நிறைய பேருக்கு. எனக்கு நிம்மதியே போச்சுங்க. ஓ அதில் வேறு இதில் வேறு குடும்ப வாழ்க்கையில் வேறு ப்ராப்ளம் வரும். நான் உங்களை ரொம்ப பெருசாக சொந்த வீடு இந்த வீடு நினச்சி வந்தேனே, கடைசியில் பார்த்தா நீங்கள் க கடன்காரனாக இருக்கீங்களே அப்படின்ட்டு ஆண்கள் மனைவிக்கும் கணவனுக்கும் பிரச்சனைகளும் வரும். அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, பூமிகாரகன் யார் என்றால் செவ்வாய் கிரகம். பூமிகாரகன் யார் என்றால் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள் மாதம் மாதம். இவ்வளோ பிரச்சனையை வந்து செவ்வாய் கிரகத்துக்கு தீபம் ஏற்றினா நடந்துருமான்னா மாறிடுமானா மாறாது. உங்களுக்கு மனசுல ஒரு திடமான சக்தி கிடைக்கும், மன பலம் கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும். இந்த சிக்கலிலிருந்து நாம் எப்படி விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு வழியும் உங்களுக்கு பிறக்கும். அந்த உங்களுடைய அந்த கடவுள் வழிபாட்டு மூலமாக, உங்களோட முயற்சிகள் மூலமாக, அது மூலமாக நல்லது நடக்கும். இன்னொன்று வந்து வழக்கத்தீஸ்வரர் காஞ்சிபுரம் கோயிலில் போயிட்டு இது மாதிரி நிலம் வாங்கி கடன் ஆகி போச்சு, கடன் மேலே கடன், அது ரெண்டரை கோடி வீடுன்னா இப்போ அஞ்சு கோடி மேலே கடன், நான் என்ன செய்யறது, எனக்கு நல்ல வழி காட்டுன்னு சொல்லி உன்னுடைய பாதத்தில் நான் சரணடைஞ்சிட்டேன். எந்த யுத்தியை நான் பயன்படுத்தினால் இந்த பிரச்சனையிலிருந்து என்னை நான் விடுவித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு உங்களை நீங்களே பல கேள்வி கேட்டுக்கிட்டு உங்களுடைய வெல்விசர்கள் யாரோ அவங்கக்கிட்ட அட்வைஸ் வாங்கி செய்யுங்க. கண்டிப்பாக அந்த காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த வழக்குகள்லாம் தீரும். அதாவது வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அந்த முயற்சிகளை செய்யுங்கள். அகலக்கால் தயவு செய்து வைக்காதீங்க. மா படித்த மாணவ மாணவ மாணவிகள் கடனை வந்து வாங்குங்க, லோன் அவசியம். அது வந்து எது எதுவுமே தன்னுடைய விரலுக்கு மேலே வீக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சுக்கூடாது. நம்ம விரலுக்குள்ளேயே எல்லாமே க கஷ்டத்தை வச்சுக்கிட்டா, இப்போ ஒரு லோன் வாங்குகிறோம், ஒரு கடன் வாங்குகிறோம், இந்த கடன் நம்மளால் கட்ட முடியலன்னா நம்ம கையில் என்ன இருப்பு இருக்குது? ஒரு ஒரு நகை இருக்கா, ஒரு இருபது சவரன் நகை இருக்கா, ஒரு அஞ்சு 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 லட்சம் கடன் வாங்கலாம். ஏதாவது ஒன்றா டக்கு நகையை விற்று கொடுத்துடலாம். அது மாதிரி யோசித்து செய்து யோசித்து செயல்படுங்கள். கன்னிராசியை பொறுத்த மட்டில் அடுத்த ஏதோ ஒரு கொஸ்டின், அமாவாசை கொஸ்டின்
சார், அமாவாசையில குழந்தைங்க, ஒரு ஆண் குழந்தை அமாவாசையில பிறந்தா அவனை அவன் திருடன், அவன் வந்து கை சுத்தம் இல்லைன்றாங்க. பெண்ணு பிறந்தா அது தப்பா சொல்றாங்க. இதுல வந்து எந்த பெண் குழந்தை பிறந்தா அது தவறா சொல்றாங்க, பெண்ணுக்கு உண்டான ஒரு தவறுன்றாங்களே, அந்த மாதிரியான தவறை சொல்றாங்க.
என்ன தப்பா சொல்றாங்க? ம்,
அது நம்ம குழந்தை பிறகுதே சொ தப்பு. இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு ஒரு குழந்தைங்களும் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணி கொண்டு குழந்தைங்க பிறக்குது. இப்படி இருக்கும்போது இந்த அமாவாசையில பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு உண்மையா அந்த திதிகள், திதி யோகம் கரணம்னா இதுல திதி, இந்த அமாவாசை திதியில பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஏன் சார் இந்த மாதிரி ஒரு முன்னோர்கள் சொன்னாங்க?
நான் உங்களுக்கு கேள்வி கேட்கலாமா?
சொல்லுங்க.
இப்போது ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லும் பார்த்தீங்கன்னா திருடர்கள் ஃபோட்டோ போட்டிருப்பாங்க, திருடிங்களும் போட்டிருப்பாங்க.
ஆமா, கரெக்டு.
அதை எடுத்து பார்த்து எல்லாரும் அமாவாசையில் பிறந்திருப்பாங்க.
இல்ல அது நம்ம கணிக்க முடியாது, கணிக்க முடியாது.
இல்லை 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 அதாவது அமாவாசை சந்திரனும் சூரியனும் ஒன்றாக, இரண்டு ஒளி கிரகங்கள் ஒன்றாக இணைந்த நாள் அது.
ஒன்றாக இணைவது
அந்த நாளில் குழந்தைகள் பிறந்தா இயல்பா ஒரு மனிதன், ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு அறிவாளின்னா அந்த நாளில் பிறக்கும்போது கூடுதலான அறிவாளியாக பிறப்பார்கள். அது ஏதோ ஒருத்தன் திரு எவனோ ஒருத்தன் திருடி இருப்பான், அதை வந்து அவனை அவன் அமாவாசையில் பிறந்ததை அவங்களுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்க ஏதோன்ட்டு, அதை வச்சு அது ஒரு கட்டுக்கதையாக வளர்ந்து விட்டது. அமாவாசையில் பிறந்த ஆணாக இருந்தால் அவர் செய்யும் தொழில், செய்யும் வியாபாரம், செய்யும் பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சயின்டிஸ்ட்னா அதில் வந்து அவர் தான் நம்பர் ஒன்னாக இருப்பார். புரியல? நீங்கள் ஒரு ஒரு பேங்க்கில் இருந்தால் அதில் அதில் பார்த்தீங்கன்னா பேங்க் மேனேஜர் சொல்லுவார், இருக்குது இந்த ஸ்டாஃப் பெஸ்ட்டுங்க, சூப்பராக பண்ணுவாருங்க அப்படின்வாங்க, படிப்பு கம்மிங்கன்னுவாங்க. அப்போது அவங்க அறிவாளித்தனம் அதிகமாக இருப்பார்கள். பெண்ணாக இருந்தால் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை அதிகமாக இருக்கும். அவர்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த கம்பெனியை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு பத்து ஆண்கள் ஒன்றாக ஒன்றாக இணைந்து ஒரு ஒரு கம்பெனியை நிர்வகிக்க முடியும் என்றால் அதை ஒரே பெண் அமாவாசையில் பிறந்தாங்கன்னா அதை செய்வாங்க. அதனால அமாவாசையில் பிறந்த தவறு என்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒளி கிரகங்கள்ல வந்து பிறந்தா அந்த ஒளி அப்படி ஜொலிக்க வேண்டாவா இல்லையா? இது நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அமாவாசையில் பிறந்தா திருட, பெண்கள் இருந்தால் அவங்க தப்பான தொழில் செய்வாங்கன்னு யார் அதெல்லாம் அது அப்படி ஒன்ற ஒரு தப்பான ஒரு விஷயமே கிடையாது. அமாவாசையில் பிறக்கிறவங்களுக்கு அதீத திறமைகள் இருக்கும், அவ்வளோதான். தவிர என்னன்னா தான் தாங்கிட்ட எல்லாமே அடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அதில் தான் சில சிக்கல்கள் பிறருக்கு வரும், தவிர வேற எதுவும் கிடையாது. கன்னிராசினிகளுக்கு சனி ஏழில் சனி, ராசியில செவ்வாய், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க, ஏன்னா செவ்வாய் என்பது இரத்த கிரகம். உடம்பில் உச்சங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் ஓடக்கூடிய ரத்தம் தான் செவ்வாய். அதில் நோய் எதுவும் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஏழாம் இடத்தில் சனி தோஷம் குறைய, எப்பயுமே சனி ஏழரை சனி, அஷ்டம சனி, ஏழுல சனின்னா மகாவிஷ்ணு பெருமாள், வெங்கடேச பெருமாள், உங்க இல்லத்தில் இருக்க பக்கத்து அருகில் இருக்கக்கூடிய எந்த பெருமாள் இருந்தாலும் அவரை வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். கெட்டது விலகும், நன்மை உண்டாகும். அடுத்து படிப்பு கிரகம், உங்கள் ராசிக்கு அதிபதி
புத பகவான்.
கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். நவகிரகத்தை யாரும் சுத்துறதே கிடையாது. எல்லாம் போயிட்டு ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் அதிகமாக கும்பிடுவாங்க, சனீஸ்வர பகவானுக்கு. ஏழரை சனி அஷ்டம சனி வந்தா மற்ற கிரகங்களை கும்பிடுறது கம்மி. ஆனால் நவகிரகங்கள்ல உங்களுக்கு புதன் இப்போ நல்லா இருக்காரு. மானவ எப் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இப்போ புதன் உங்களுக்கு லாபஸ்தானத்துல கிடைச்சிருக்காரு. லாபஸ்தானத்துல எந்த கிரகம் வந்தாலும் யோகத்தையும் அதற்குண்டான லாபத்தை கொடுக்கும். புதன் பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கையோடு உங்கள் முயற்சியை செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். எல்லா இறைவன்கள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷ மகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் திருப்போரூர் கந்தசாமி முருகனுடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு சம்பந்தமான கேள்விகளை, ஜோதிட கேள்விகளை கேளுங்க. உங்களுக்கு பதிலளிக்க தயாரா இருக்கிறோம். அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி. அதாவது கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு முந்நூறு கோயில் மேலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அந்த கும்பாபிஷேகம் பண்ண அந்த கோயிலில் போய் சாமி தரிசனம் அடைந்து நம்முடைய கோரிக்கையெல்லாம், நம்முடைய கண்ணீரை எல்லாம், நமக்கு எது நிறைவேறுமா, வேலை கிடைக்கணுமா, குழந்தை பிறக்கணுமா, திருமணம் ஆகணுமா, திருமண வாழ்க்கையில் பிரச்சனையா, டைவர்ஸ் ஆகிற நிலைமையில இருக்கா, எந்த அதாவது லட்சுமி நரசிம்மர் அல்லது கால பைரவர், எல்லா கிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வைத்திருக்கக்கூடிய கால பைரவர். ஓம் சோனத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ கால பைரவ பிரசோதியார். அந்த கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் எல்லாம் நல்ல மாற்றம் மாற்றம் உண்டாகும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. யாரையும் தயவு செய்து விமர்சனம் செய்யாதீர்கள். அந்த நான் கூட சரி, விமர்சனம் செய்வதை விட தன்னுடைய அந்த நேரத்தை தன்னுடைய வளர்ச்சிக்காக தன் குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு செலவிடுவது ரொம்ப புத்திசாலித்தனம். கன்னிராசினியர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள், வணக்கம். நல்லதே நடக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.